வணக்கம் மக்களே. அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்ற திரு ட்ரம்ப் அவர்கள் ஒரு இருநூறு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை வந்து இமிடியேட்டாக இஷ்யூ பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து பைடன் நிர்வாகத்தில் போட்ட சுமார் எழுபத்தி எட்டு ஆர்டர்ஸை வந்து ரத்து பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் புதிதாக ஒரு இரநூறு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காப்புல. இதில் முக்கியமானதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்டாக். அமெரிக்காவில் வந்து டிக்டாக் வந்து மிக கடும் பிரபல்யம். சுமார் முந்நூறு மில்லியன் மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சமீபத்தில் கோர்ட்டு ஆர்டரின் கோர்ட்டு ஆர்டர் காரணமாக வந்து உங்களுக்கு வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸுக்கு வந்து அப்ரூவ் பண்ணி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காப்புல. டிக்டாக் வந்து இப்போ அமெரிக்காவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே டிக்டாக் வந்து ஐம்பது டிக்டாக்கின் ஐம்பது சதவீத பங்குகளை வந்து அமெரிக்கர்களுக்கு வந்து விற்கணும். அப்படி வந்து டிக்டாக் வந்து அதை வந்து ஒத்துக்காத பட்சத்தில் டிக்டாக் நிரந்தரமாக வந்து தடை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் டிக்டாக் வந்து அமெரிக்காக்கிட்ட அமெரிக்கர்கள்ட்ட ஐம்பது சதவீதம் விற்றா அதோட வேல்யூ அதிகம், நாங்கள் வந்து அப்ரூவ் பண்ணலைன்னா டிக்டாக் வந்து வேல்யூ இல்லை அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா போன எலெக்ஷனில் மிகப்பெரிய கலவரம் வாஷிங்டன் டிசியில் நடந்துச்சு. அந்த கலவரத்தில் ஈடுபட்டதாக தண்டனை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேரை வந்து தன் தண்டனையிலேருந்து விடுவிச்சிருக்கார். அமெரிக்காவில் பிறக்கிற குழந்தைகள், அது வந்து வெளிநாட்டு வெளிநாட்டின் ஒரு குழந்தைகளாக இருந்தாலும் அவங்க வந்து அதாவது வந்து சிட்டிசன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குது அமெரிக்காவில். அந்த வந்து ரைட் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இவர் நீக்கியிருக்கார். இனி வந்து அமெரிக்காவில் குழந்தைங்க பிறந்தாலும் அவங்க வந்து ஒன்று வந்து அமெரிக்க சிட்டிசனோட குழந்தையாக இருக்கணும், இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து அமெரிக்காவோட நிரந்தர வாசம் வச்சுருக்கணும். இதை மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அமெரிக்காவுடைய குடியுரிமை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. அது இல்லாமல் வந்து கோவிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் சில துறைகளில் வந்து அதிகமாக வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் இப்போ வரைக்கும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது வீட்டிலிருந்து வேலை பார்க்குற இது முறை வந்து இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை வந்து ரத்து பண்ணியிருக்கார். இனி வந்து எல்லோரும் வந்து ஆஃபீஸுக்கு வந்து வேலைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி. இதில் இருக்கிறதுலே மிக முக்கியமானது என்ன அப்படின்னா வந்து அமெரிக்காவுடைய சவுத் பார்டர், அதாவது மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற பார்டர் பார்டர் ஏரியாவில் வந்து உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்புல. அதாவது வந்து பார்டர் எமர்ஜென்சி வந்து அறிவிச்சிருக்காப்புல. அந்த பார்டரில் வந்து வந்து ஏற்கனவே வந்து அந்த சுவர் எழுப்புகிற வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து துரிதப்படுத்தியிருக்காப்புல. காரணம் என்னன்னா மெக்சிகோவிலேருந்து மிக அதிகமான அகதிகள் வந்து அமெரிக்காவுக்குள்ளே வந்து அதிகமாக என்ட்ராகிறாங்க. அது வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கும் இந்த போதைப்பொருள் கடத்தலுக்கும் மிக கடுமையாக வந்து இது இருக்குது. அப்புறம் வந்து இந்த கேங் இது வந்து அதிகமாக ஒரு கலாச்சாரம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து WHO, அதாவது ஐநாவுடைய ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து அமெரிக்கா வெளியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம் ஏன் அப்படின்னா WHO வந்து இந்த கோவிட்டை வந்து சரியாக வந்து ஹேண்டில் பண்ணலை. அதே மாதிரி டபிள்யூஹெச்ஓவுக்கு அதிக நிதி கொடுக்குற நாடு வந்து அமெரிக்கா. அதுக்கு வந்து அது சிறப்பாக செயல்படலை, அதனால் வந்து அது வந்து அமெரிக்காவுக்கும் ஆதரவாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இது பேசியிருக்கார். அதனால் அதுலேருந்து வெளியாகிட்டாங்க. இன்னொன்று வந்து முக்கியமானதில் எதுலேருந்து வெளியாகிருக்கார் அப்படின்னா வந்து பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து இந்த கார்பன் எமிஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு மிக மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம். அது வந்து உலக உலக பொருளாதார மன்னிக்கணும் அந்த இயற்கை அந்த கார்பன் எமிஷனை வந்து உலக அளவில் குறைக்கிறதுக்கான இதில் இருந்தது ஒரு ஒப்பந்தத்துலேருந்து வெளியே வெளியாகியிருக்கார். அது இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளேயோ முப்பத்தி ஏழுக்குள்ளேயோ வந்து அமெரி அமெரிக்காவில் வந்து அந்த கார்பன் எமிஷன் வந்து ஃபிஃப்டி பர்சன்டாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல், அதாவது கார்கள் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிக்கல் கார்களுக்கு மாறி மாறிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய அடி. இந்த இதை வந்து ரத்து பண்ணியிருக்காப்புல இந்த இந்த கட்டுப்பாடுகள்லேருந்து. அப்புறம் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு சில வந்து கட்டுப்பாடுகள் இருக்குது. நம்ம வந்து அடுத்தவங்களை புண்படுற மாதிரி வந்து பேசக்கூடாது, சிறுபான்மை மக்களை பற்றி எதுவும் வந்து கமெண்ட் கொடுக்கக்கூடாது, இது போன்ற ஒரு சில கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஒரு சுதந்திரம் இருக்குது. இவர் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் வந்து இந்த ஆடிட்டிங் ப்ரொசீஜரை வந்து இது பண்ணியிருக்காப்புல. அவங்களுக்கு வந்து மீடியா அது இதுன்ட்டு வந்து இந்த ஆடிட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து இவர் வந்து இது பண்ணியிருக்காப்புல, குறைச்சிருக்காப்புல. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோவிட் நைன்டீன் அப்போ வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த அந்த இன்ஜெக்ஷன் வந்து எடுக்கலையோ, அதாவது வந்து இந்த தடுப்பூசி எடுக்காமல் இருந்தாங்களோ அவங்கள வந்து அந்த அமெரிக்க ஆர்மியிலேருந்து வெளியாக்கியிருந்தாங்க. அதை வந்து இவ இவர் வந்து ரத்து பண்ணி அவங்கள வந்து சம்பளத்தோட எவ்வளோ நாள் அவங்க வெளியே இருந்தாங்களோ அதை சம்பளத்தோடையே வந்து அவங்கள திருப்பி ஆர்மியில் வந்து இணைச்சிக்கிறதுக்கான ஆர்டரை போட்டிருக்காப்புல. இது போன்ற அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிக் பிரதேசத்தில் வந்து இது வரைக்கும் வந்து அந்த பெட்ரோலியம் மைனிங்லாம் பண்ணாமல் பண்ணுறதுக்கு தடை இருந்துச்சு. மெயினாக வந்து ஆர்டிக் ஏரியாவில் வந்து மிக கடுமையான அளவில் பெட்ரோல் பெட்ரோல் சோர்ஸ் இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். அந்த ஏற்கனவே இருந்த வந்து அந்த இதை வந்து நீக்கிட்டார். ஏற்கனவே வந்து தடை இருந்துச்சு, ஆர்டிக் பிரதேசம் இருந்து பெட்ரோல் பெட்ரோலியம் பொருட்களை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நீக்கியிருக்காப்புல. இன்னொன்று வந்து கொஞ்சம் ஒரு சர்ச்சையான இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாலினம் அதை வந்து அமெரிக்காவில் அங்கீகரிக்கலை இவர். வந்து அமெரிக்காவில் வந்து ரெண்டே மேல் அண்ட் ஃபீமேல் மட்டும்தான், மூன்றாவது பாலினம் வந்து அங்கீகரிக்கப்படாது, எதுவும் சலுகைகள்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இது போன்ற எண்ணற்ற இதை வந்து அமெண்ட்மெண்ட்டு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸாக இஷ்யூ பண்ணியிருக்காப்புல. மேலும் வந்து டீட்டெயில்டான என்னென்ன ஆர்டர்ஸ் வெளியாகிருக்கு, யாருக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து யுக்ரைன் ரஷ்யா போரை வந்து நிறுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்குறப்ப வந்து செலன்ஸ்கி வந்து என்ன ரெடியாக இருக்கார் வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் போடுறதுக்கு. புட்டின் வந்து எப்படி இருக்கார் அப்படிங்கிறது தெரியலை. அவர் வந்து இந்த போர்னால் வந்து ரஷ்யா மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த போர் நிறுத்தத்துக்கு புத்தின் உடன்படணும், இல்லைன்னா கடுமையான விளைவுகள் ஏற்படுங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் விடுத்திருக்காப்புல. மேலும் வந்து இந்த பனாமா கால்வாய் இஷ்யூ வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறப்ப பனாமா கால்வாய் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணி யூஎஸ் தான் வந்து அதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. ஆனால் அதோட இதை வந்து நிர்வாகம் வந்து ஒரு சீனா கம்பெனிக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து அமெரிக்கா வந்து ஏற்றுக்காது. இதை வந்து இது பண்ணலை அப்படின்னா வந்து அமெரிக்கா வந்து டேக் ஓவர் பண்ணும் அப்படிங்கிறத வந்து திருப்பியும் சொல்லியிருக்காப்புல. கிரீன்லாந்து வந்து அமெரிக்க பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் உலக பாதுகாப்புக்கே வந்து அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அப்புறம் வந்து டேக்ஸ் டேரிஃப் வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து கனடா மற்றும் மெக்சிகோவுக்கு எதிராக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இஷ்யூ பண்ண போகிறதா வந்து அறிவிச்சிருக்காப்புல. சைனாவுக்கு எதிராக அவர் வந்து டேக்ஸ் டேரிஃப் போடுவேன் அப்படிங்கிறத பற்றி ஒன்றும் தகவல் இல்லை மக்களே. ஸோ இதை பற்றிய டீட்டெயிலான நமக்கு தகவல்லாம் நம்ம வந்து அப்சர்வ் பண்ண பிறகு மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை உடன் உங்களை நாளை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.